வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். இருசக்கர வாகனம் திருடிய வாலிபர் கைது, 3 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். கோவிலுக்குள் புகுந்து பூஜை பொருட்கள் திருடிய வாலிபர் கைது, கண்காணிப்பு கேமராவால் மாட்டினார். அரசியல் நாடகத்தை அண்ணாமலை நிறுத்திக் கொள்ள வேண்டும், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி எச்சரிக்கை. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு தேவையற்றது, அதிமுக கருத்து. இனி விரிவான செய்திகள். புதுவையில் இருசக்கர வாகனம் திருடிய வாலிபர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் இருந்து 3 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
திருபுவனை அருகே உள்ள களித்தீர்த்தால் குப்பம் VK நகரை சேர்ந்தவர் ரகு. கூலி தொழிலாளியான இவர் நேற்று முன்தினம் தனது வீட்டின் வாசலில் இருசக்கர வாகனத்தை நிறுத்தி வைத்திருந்தார். காலையில் எழுந்து பார்த்தபோது வாகனம் காணவில்லை. இது குறித்து அவர் திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து உதவி ஆய்வாளர் குமாரவேலு மற்றும் போலீசார் மதகடிப்பட்டு மேம்பாலம் அருகே தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக சந்தேகப்படும்படியாக வந்திருந்த வாலிபரை பிடித்து விசாரணை நடத்தியதில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். அவரிடம் நடத்திய தொடர் விசாரணையில் அவர் விழுப்புரம் மாவட்டம் மருதூரை சேர்ந்த வெங்கடேசன் என்பதும் ஒதியஞ்சாலை, ரெட்டியார்பாளையம் ஆகிய பகுதிகளில் இருசக்கர வாகனங்களை திருடியதும் ஒப்புக்கொண்டார். திருடிய இருசக்கர வாகனங்களை விழுப்புரம் அருகே உள்ள கீழ்பெரும்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த மெக்கானிக் அஜித் என்பவரிடம் விற்றதாக அவர் கூறினார். இதனைத் தொடர்ந்து திருபுவனை போலீசார் அஜித்தையும் கைது செய்து அவரிடமிருந்து 2 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்ட வெங்கடேசன் மீது புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியில் இருசக்கர வாகனங்கள் திருடிய வழக்கு 15 நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
கோவிலுக்குள் புகுந்து பூஜை பொருட்களை திருடிய வாலிபரை போலீசார் கைது செய்து பூஜை பொருட்களை பறிமுதல் செய்தனர்.
புதுவை முத்தியால்பேட்டை கருவடிக்குப்பம் மெயின் ரோட்டில் மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு பூட்டை உடைத்து கோவிலில் உள்ளே இருந்த பித்தளை பூஜை பொருட்களை மர்ம நபர் திருடிச் சென்றது தெரிய வந்ததா. இது குறித்து முத்தியால்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். அப்பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்த போது பழங்குற்றவாளியான பிரபல கோவில் திருட்டு கொள்ளையன் லாஸ்பேட்டை சாமிப்பிள்ளை தோட்டத்தை சேர்ந்த குமார் என்கிற ராஜ்குமார் இந்த திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்ததா. இதனையடுத்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து திருடப்பட்ட பொருட்களை மீட்டனர். இதனைத் தொடர்ந்து அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.
அரசியல் நாடகத்தை அண்ணாமலை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார்.
முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் விவகாரம் தொடர்பாக குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், இந்த விவகாரத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சவுக்கால் அடித்து போராட்டம் செய்வதாகவும், ஆனால் பாஜக ஆளும் மணிப்பூர் மாநிலத்தில் பெண்கள் நிர்வாணப்படுத்தி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு வன்கொடுமைகள் நடைபெறுகிறது. அண்ணாமலை மணிப்பூர் சென்று சவுக்கடி அடித்துக் கொள்வாரா என்று கேள்வி எழுப்பினார். தமிழகத்திற்கு ஒரு நீதி, மணிப்பூருக்கு ஒரு நீதியா என்றும், உத்தரப்பிரதேசத்தில் தலித் சிறுமி கற்பழிப்பு ஏன் பாஜக வாய் திறக்கவில்லை என்றும் கேள்வி எழுப்பினார். பாஜகவிற்கு பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேச தகுதியில்லை என்ற அவர், பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடுவதே பாஜகவினர் தான் என்றார். அதனால்தான் பாஜகவினர் இதுபோன்ற நாடகத்தை தமிழகத்தில் அரங்கேற்ற வேண்டாம் என்று அவர் கூறினார். பாஜக ஆளும் மாநிலத்தை விட தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் பாஜகவினர் நாடகம் போடுவதை இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
பெட்ரோல் டீசல் விலை உயர்வு புதுவையில் தேவையற்றது என்று அதிமுக கருத்து தெரிவித்துள்ளது.
புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் புதுச்சேரி மாநிலத்தில் வருவாய் பற்றாக்குறையை சீர்படுத்த பல்வேறு வழிகள் இருந்தும் அவற்றையெல்லாம் சீர்தூக்கி பார்க்காமல் சாமானிய மக்களை பாதிக்கின்ற விதத்தில் பெட்ரோல் டீசல் வரி உயர்வை அரசு உயர்த்தியுள்ளது தேவையற்ற ஒன்று என்று தெரிவித்தார். புதுச்சேரிக்கு கூடுதல் வருமானம் பெறுவதற்கான வாய்ப்பு இருந்தும் அதை தவிர்த்து சாமானிய மக்களை பாதிக்கின்ற விதத்தில் வரி உயர்வுகளை உயர்த்துவது தேவையற்ற ஒன்று என்ற அவர், இது சம்பந்தமாக முதல்வரை நேரில் சந்தித்து ஆதாரப்பூர்வமான விளக்க கடிதத்தை ஓரிரு நாட்களுக்குள் அதிமுக சார்பில் அளிக்கப்படும் என்றார். அதன் பிறகும் ஆளும் அரசு சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கவர்னரை சந்தித்து மனு அளிக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
ஹேண்ட்பால் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
வில்லியனூர் மாவட்ட ஹேண்ட்பால் அசோசியேஷன் சார்பாக 28வது சீனியர் மாநில ஆண் பெண் இருபாலரின் சாம்பியன்ஷிப் போட்டி PS பாளையம் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. ஹேண்ட்பால் அசோசியேஷன் பொதுச் செயலாளரும் புதுச்சேரி ஒலிம்பிக் சங்க பொருளாளரும் ஓய்வு பெற்ற உடற்கல்வி விரிவுரையாளருமான நாராயணசாமி முன்னிலை வகித்தார். திருக்கனூர் தொழிலதிபர் TSA Kannan மற்றும் PS பாளையம் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு மேல்நிலைப்பள்ளி துணை முதல்வர் ராமமூர்த்தி ஆகியோர் தலைமை தாங்கினர். புதுவையில் உள்ள 12 அணிகள் இதில் பங்கு பெற்றன. இதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் வில்லியனூர் மாவட்ட அணி சாம்பியன் பட்டத்தை வென்றதா. இரண்டாம் பரிசை ஆண்கள் பிரிவில் காரைக்கால் மாவட்டமும் பெண்கள் பிரிவில் அரியாங்குப்பம் பகுதியும் வென்றதா. வில்லியனூர் மாவட்ட செயலாளர் கருணப்பிரகாசம் நன்றி கூறினார். போட்டிக்கான ஏற்பாடுகளை வில்லியனூர் மாவட்ட தலைவர் விஜயகுமார், விரிவுரையாளர் மாயவன், சிவகணேஷ், அன்பு சிவம் ஆகியோர் செய்திருந்தனர்.
SMV பள்ளியில் நடைபெற்ற படைப்பாக்கல் திறன் மேம்பாட்டு நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது படைப்பாற்றலை வெளிப்படுத்தினர்.
ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான SMV பள்ளியில் மாணவர்களுக்கான படைப்பாக்க திறன் வெளிப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக தக்ஷசிலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன், துணைத் தலைவர் சுகுமாரன், செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், SMV அறக்கட்டளையின் இணை செயலாளர் வேலாயுதம், மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வருமான வெங்கடாஜலபதி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்களை SMV பள்ளியின் முதல்வர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். முதன்மை விருந்தினர்களாக வந்திருந்த பெற்றோர்கள் மழலையர் வகுப்பு மாணவர்களின் கண்கவர் வானவில் படைப்புகளை பார்வையிடுதல் மூலம் நிகழ்வு தொடங்கியது. LKG மாணவர்கள் பல வண்ண காய்கறிகள், பூக்கள் மற்றும் ஃபேன்சி கடைகள் கொண்ட சந்தை போன்ற அமைப்பை ஏற்பாடு செய்திருந்தனர். UKG மாணவர்கள் மரங்களை பயன்படுத்துவதையும் அதன் பயன்பாட்டையும் வலியுறுத்துவதற்காக பெரிய மரத்தை போன்ற வடிவமைப்பில் ஒரு அற்புதமான காட்சியை உருவாக்கியிருந்தனர். தரம் 1 மாணவர்கள் தங்களது வகுப்பில் விலங்கு ராஜ்யத்தை உருவாக்கியிருந்தனர். தரம் 2 குழந்தைகள் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை கொண்ட காட்சி அமைப்பால் பார்வையாளர்களை கவர்ந்தனர். தரம் 3 மாணவர்கள் விண்மீன் திரள் மற்றும் பிரபஞ்சங்களின் தனித்துவமான காட்சி மூலம் பெற்றோர்களையும் விருந்தினர்களையும் ஆச்சரியப்படுத்தியிருந்தனர். இதேபோல ஒவ்வொரு வகுப்பிலும் ஒவ்வொரு விதமான காட்சிகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. பெற்றோர்களும் விருந்தினர்களும் இதனை பார்வையிட்டு மகிழ்ந்தனர். SMV பள்ளி குழந்தைகளின் படைப்புகள் மற்றும் வெளிப்படுத்தும் அனுபவத்தை வழங்குவதிலும் அவர்களின் நேர்த்தியான முயற்சிகள் பரிமாற்றம் ஏற்பட்டுள்ளது என்று பெற்றோர்கள் பெருமிதத்துடன் பாராட்டினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
காமராஜர் தொகுதியில் சன்மூன் அறக்கட்டளை சார்பில் கொசு மருந்து தெளிக்கப்பட்டது.
டெங்கு, மலேரியா உள்ளிட்ட நோய்களை தடுக்கும் வகையில் காமராஜர் நகர் தொகுதியில் NR Congress பிரமுகர் மற்றும் சன்மூன் அறக்கட்டளையின் நிறுவனருமான நூர்ஜஹான் தலைமையில் தொகுதி முழுவதும் கொசு மருந்து அடிக்கும் பணி நடைபெற்றது. காமராஜர் நகர் தொகுதியில் NR Congress பிரமுகர் மற்றும் சன்மூன் அறக்கட்டளையின் நிறுவனர் நூர்ஜஹான் தொடர்ந்து மக்களுக்கு பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. முதன் கட்டமாக காமராஜர் தொகுதிக்குட்பட்ட ஜீவா நகர், வெங்கடா நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கொசு மருந்து தெளிக்கும் பணி நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர் ஷாஜகான், வழக்கறிஞர் பஷிலா ஷாஜகான் ஆகியோர் கலந்து கொண்டனர். நூர்ஜஹான் ஆதரவாளர்கள் பலர் இதில் பங்கேற்றனர்.
ரெட்டியார்பாளையம் மகாராஜ் சாய்பாபா ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
புதுவை ரெட்டியார்பாளையம் ஷீரடி மகாராஜா சாய் ஆலயத்தில் உலக நன்மையை வேண்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதா. மகாராஜா சாய்பாபாவிற்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு இதனைத் தொடர்ந்து முழு சந்தனக்காப்பு அலங்காரம் சாற்றப்பட்டது. தொடர்ந்து சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பாபா பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அன்றைய நாள் முழுவதும் அன்னதானமும் ஆரத்தியும் சிறப்பு பல்லக்கும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர். ஆண்டுதோறும் இந்த ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டு சிறப்பு பிரார்த்தனை, தமிழ் புத்தாண்டு தரிசனம், ஸ்ரீ ராமநவமி மற்றும் ஸ்ரீ சாய் ஜெயந்தி விழா, சீரடி மகா சாய் பாபா ஆலயம் ஆண்டு விழா, குரு பூர்ணிமா விழா, சீரடி சாய்பாபா மகா சமாதி மற்றும் விஜயதசமி நிகழ்ச்சிகளில் பக்தர்கள் சிறப்பு தரிசனம் செய்வது குறிப்பிடத்தக்கது.
புதுவை காவல் நிலையங்களில் மக்கள் குறை கேட்பு கூட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி சட்டம் ஒழுங்கு டிஐஜி சத்யசுந்தரம் உத்தரவின் பேரில் சட்டம் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் பொதுமக்கள் குறைகேட்பு கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி சனிக்கிழமையான இன்று புதுவையில் உள்ள உருளையன்பேட்டை, பாகூர், மேட்டுப்பாளையம், மங்களம் காவல் நிலையங்களில் மக்கள் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்றது. உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் சட்டம் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் பொதுமக்கள் குறைகேட்பு கூட்டம் நடந்தது. இதில் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல ஏனாம் மற்றும் மாஹே பிராந்திய காவல் நிலையங்களிலும் பொதுமக்கள் குறைகேட்பு கூட்டம் நடந்தது.
புதுவை மருத்துவரிடம் 2 லட்சம் ரூபாயை மோசடி செய்த மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி கிருமாம்பாக்கம் தனியார் கல்லூரியை சேர்ந்த மருத்துவர் சதீஷ் என்பவரை மர்ம நபர் ஒருவர் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு பங்கு சந்தையில் முதலீடு செய்வது குறித்து பேசியுள்ளார். இதனை நம்பிய சதீஷ் மர்ம நபர் அனுப்பிய லிங்க் மூலம் 2 லட்சம் ரூபாயை முதலீடு செய்துள்ளார். பின்னர் சதீஷ் பங்கு சந்தையில் கிடைத்த லாபத்தை எடுக்க முயன்றுள்ளார். ஆனால் அவரால் எடுக்க முடியவில்லை. அதன் பிறகே அவர் மோசடி கும்பலிடம் ஏமாந்தது தெரிய வந்தது. இதேபோல ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் ராஜன் என்பவரும் மர்ம நபர் கூறியதை நம்பி 2 லட்சம் ரூபாயை முதலீடு செய்து மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளார். இதேபோல வேல்ராப்பட்டு பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணராஜ் என்பவரின் வங்கிக் கணக்கில் இருந்த 41,000 அவருக்கு தெரியாமல் மோசடி கும்பல் எடுத்துள்ளது.
மேலும் எல்லைப்பிள்ளைச்சாவடி பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவரின் வங்கிக் கணக்கில் இருந்த பயோமெட்ரிக் மூலம் 10,000 ரூபாயை அவருக்கு தெரியாமல் மர்ம நபர்கள் எடுத்துள்ளனர். மோசடியால் பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 7,215 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 57,720 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 960 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். இருசக்கர வாகனம் திருடிய வாலிபர் கைது. 3 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். கோவிலுக்குள் புகுந்து பூஜை பொருட்கள் திருடிய வாலிபர் கைது. கண்காணிப்பு கேமராவால் மாட்டினார். அரசியல் நாடகத்தை அண்ணாமலை நிறுத்திக் கொள்ள வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி எச்சரிக்கை. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு தேவையற்றது. அதிமுக கருத்து. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.